போலீஸ் விசாரிக்க ஒருத்தவங்களை கூட்டுன்னு போனாங்க. ஸோ அவங்க திரும்பி வர சொல்ல உயிரோடு இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீ என்னடா சொல்கிற? நீ சொல்கிறத வச்சு பார்த்தாக்கா இதுக்கு முன்னாடி நம்ம ஜெய்பீம் படம், சூர்யா நடித்த படம், அந்த படம் மாதிரி இருக்குமேடான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ இது எங்கே நடந்திருக்குன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஒட்டுமொத்த நியூஸ் சேனலும் சரி, எல்லாருமே சரி, இன்ஃப்ளூயன்சர், கண்டென்ட் கிரியேட்டர் முத கொண்டு எல்லாருமே இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹைலைட்ஸாக பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன, எங்கே நடந்திருக்கு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் இந்த ஒரு பகுதி இருக்குது. ஸோ அந்த ஒரு பகுதியில் பக்கத்தில் இருக்கிறது தான் மடப்புரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரகாளி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலில் அந்த பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் பார்த்தீங்கன்னா காவலாளியாக பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு சம்பவம் எப்படி நடந்திருக்கு, எங்கே நடந்திருக்கு, என்ன தேதியில் நடந்திருக்கு முதற்கொண்டு நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இந்த திருமங்கலம் கோவில்னு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சிவகாமி, ஸோ அவங்களுடைய மகள் நிக்கிதா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, திருமங்கலம் இந்த ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலுக்கு வந்திருக்காங்க. கோவிலுக்கு காரில் வந்திருக்காங்க. ஸோ அதனால என்னென்னா காரை பார்க்கிங் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரில் பார்த்தீங்கன்னா பத்து சவரனுக்கு மேலே தங்கம் இருந்திருக்கு. இவங்க சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து அந்த ஒரு காரில் பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த பத்து பவுன் நகை பார்த்தீங்கன்னா காணும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா இந்த சிவகாமி ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா திருப்புவனம் இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா போலீஸும் ஆக்ஷனில் இறங்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் இவங்கள பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க. ஸோ அவங்களோட சேர்த்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் அஞ்சு பேரை பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். போலீஸ் விசாரிக்கும் போது அஜித்குமார் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அஜித்குமார் அவங்கள கூட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போன கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஷாக்கிங் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க டாக்டர்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க இறந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. விசாரணைக்காக கூட்டின்னு போன ஒருத்தவங்க திரும்பி வர சொல்ல உயிரோடு இல்லைன்னு சொன்னாக்கா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் அவங்களோட குடும்பத்தோட மைண்ட் செட்டுக்கும் எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க கொஞ்ச நாச்சு. அஜித்குமார் அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாங்கன்னா போலீஸ் விசாரிக்க கூட்டின்னு போனாங்க. ஸோ அவங்க தான் அடிச்சே கொன்று இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா குற்றத்தை சொல்கிறாங்க போலீஸ் மேலேயே. அதுக்கப்புறம் என்ன இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுக்குள்ளே பாலிடிக்ஸ் வராமல் இருக்க மாட்டான்னு கேட்டிங்கன்னா பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ இந்த ஒரு கேஸை அகைன் அண்ட் அகைன் விசாரிக்கணும், முழுமையாக விசாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பழனிசாமி இவங்க சொல்லியிருப்பாங்க. பாமகவோட தலைவர் அன்புமணி இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸை அகைன் விசாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா அதிமுகவோட வழக்கறிஞர் மாரிஷ்குமார் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் இறந்ததில் பார்த்தீங்கன்னா அரசியல் தலையீடும் இருக்குது, காவல்துறையோட தலையீடும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருப்பாங்க. இங்கே தான் பயங்கரமான ட்விஸ்டே பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டுமே சொல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் அஜித்குமார் அவங்களுடைய உடலை வாங்கி பார்த்தீங்கன்னா ஸோ எரிச்சும் இருக்காங்க. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டால் பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒரு கேஸை நீதிமன்றமே முன் வந்து தாமா எடுத்து பார்த்தா இந்த ஒரு கேஸை பார்த்தீங்கன்னா விசாரிக்கணும்னு பார்த்தா நிறைய பேர் மனு தாக்கல் பண்ணியிருப்பாங்க. ஸோ மனு தாக்கல் செய்யணும்னு பார்த்தா நிறைய பேர் வேண்டியிருந்தாங்க. இவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஜட்ஜ் இவங்க தான் எஸ் எம் சுப்பிரமணியம், மாரியா கிளீட். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடங்கிய அமர்வில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுது. நீதிபதிகள் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ உயிரிழந்த அஜித்குமார் ஒரு தீவிரவாதியா? அது மட்டும் இல்லை, சாதாரண நார்மலான ஒரு வழக்கில் கைதானவங்க கிட்ட அவங்க கிட்ட எந்த ஒரு வெப்பனுமும் இல்லை, ஆயுதமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ அவங்களை எப்படி நீங்கள் அடிச்சே கொள்ளலாம்னு பார்த்தா நீதிபதிகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஜட்ஜி அவங்க இன்னொரு டெஸ்ட்டும் வச்சாங்க. அதாவது பார்த்தா நம்மளுடைய தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் லாக்கப்பில் இறந்துருக்கிறதா பார்த்தா கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வழக்கை நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தாமாக முன் வந்து ஏற்றுக்கொள்ளாதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருப்பாங்க ஜட்ஜ். நீதிமன்றம் மட்டும்தான் இந்த ஒரு கேஸை தாமாக முன் வந்து விசாரிக்காது. அதுவே நீங்கள் வந்து மனுதாரர்கள் முறைப்படி மனுவாக தாக்கல் செஞ்சால் நாங்கள் விசாரணைப்போன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக விசாரித்த அதிமுகவோட வழக்கறிஞர் மாரிஷ்குமார் இவங்க பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு கேஸுக்காக நம்ம தமிழகத்தில் இருக்கிற எல்லா பாலிடிக்ஸ் கட்சியும் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்தது வேற லெவலாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் சண்டை போடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இது உண்மையான ஜெய்பீம் படமாக இருக்குமா என்னன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுடைய நண்பர்கள்லாம் விட்டு விட்டு ஸோ இவங்களை மட்டும் அடிச்சிருக்காங்க போலீஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நார்மலான கேஸில் ஸோ இந்த மாதிரி ஆயுதங்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்கள உயிரே பறிச்சிருக்காங்க. இந்த கேஸில் யார் நிரபராதி யார் குற்றவாளின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா ஒரு உயிரை பறிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இதில் கண்டுபிடிச்சி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு உயிரே போயிடுச்சு. என்னதான் உயிரே போனாலும் அவங்களுடைய கெத்து மட்டும் போகாதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த ஒரு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.